World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் பல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அன்று மாணவர்களின் நலனுக்காகவும் பொதுமக்களின் நலனுக்காகவும் சேவை மனப்பான்மையுடன் இலவச வகுப்பு வந்து நடத்திட்டு இருக்கோம். ஜோதிடம் 360 டிகிரி அப்படிங்கிற தலைப்பில் இலவச வகுப்பு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதம் ஜூன் மாதம் என்ன தலைப்பில் நடத்த போகிறோன்னா, அதிர்ஷ்ட பாவத்தை இயக்குவது எப்படி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் நம்ம ஈடுபட்டாலும் நமக்கு லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தில் வந்து நம்ம சீக்கிரமாக சக்ஸஸ் ஆக முடியும். இல்லைன்னா அந்த காரியத்தை வந்து ரொம்ப தாமதமாகவும் தடையாகவும் முடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போதே தெரியும், லைஃப்பில் வந்து சில பேர் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் சீக்கிரம் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டமாக அமையும், தானாகவே எல்லாமே கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாக அமையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அதை அடையிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன குறைபாடுன்னு பார்க்கும்போது நம்ம ஜாதகத்தில் அதிர்ஷ்ட பாவம் சரியாக இயங்காமல் இருக்கும். அப்போ அந்த அதிர்ஷ்ட பாவத்தை நம்ம எப்படி இயக்கிறது அப்படின்னு பார்த்தா, முதல்ல நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் பாக்கியம் அதை கொடுக்கக்கூடிய பாவம் என்ன அப்படின்னா 9ஆம் பாவம். இந்த 9ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு சிறப்பாக அமைஞ்சிட்டா எல்லா விஷயங்களுமே வந்து அவங்களுக்கு சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். எதனால் இந்த பாவத்தில் வந்து அதிர்ஷ்டங்கிற ஒரு விஷயத்தை வச்சாங்கன்னா, இந்த 9ஆம் பாவங்கிறது தான் வந்து தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய பாவம். அப்போ ஒரு மனிதனுக்கு டிவைன் பிளெஸ்ஸிங்ஸ் ஒழுங்காக இருந்தாலே அவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே அந்த தெய்வ வழிகாட்டுதலும் தெய்வ அனுகிரகமும் கூடவே இருக்கும். அப்போ அதில் அவங்க சக்ஸஸ் ஆக முடியும். அதனால தான் அதிர்ஷ்டம் பாக்கியம் அப்படிங்கிற விஷயம் 9ஆம் பாவத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வச்சுருக்காங்க. ஸோ இந்த 9ஆம் பாவத்தை நமக்கு லைஃப்பில் நல்ல விதமாக இயங்கிக்கிட்டே இருக்கணும்னா நம்ம அதை பண்ணுறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து இந்த இலவச வகுப்பில் படிக்க போகிறோம். அந்த இலவச வகுப்பில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறோங்கிற ஒரு முன்னோட்டத்தை அறிமுக உரையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக 9ஆம் பாவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை எப்படிலாம் இயக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவப்படி காமனாகவே எல்லா மனிதர்களும் இதை இயக்கிக்க முடியும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் பாவம் அப்படிங்கிறது தனுஷாக வரும். ஸோ தனுஷ் தான் வந்து காலபுருஷ தத்துவப்படி வந்து உங்களுக்கு 9ஆம் பாவமாக வருது. அப்போ தனுஷ் ராசியை இயக்குனாலே ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அப்போ தனுஷ் தான் காலபுருஷத்துக்கு 9ஆம் பாவமாக வருது. ஸோ அதை இயக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இதுதான் வந்து கோயில் சம்மந்தமான விஷயங்களையும் சொல்லக்கூடியது. அந்த 9ஆம் பாவம் தான் திருப்பணின்னு சொல்லக்கூடியது. அப்போ யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லையோ அவங்களாம் வந்து யாராக இருந்தாலும் சரி, கோயில் திருப்பணிக்கு யார் உதவுனாலும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். கோயில் திருப்பணிக்கு உதவுதல். இது வந்து நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன ராசியில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திரம், அதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. கோயில் திருப்பணிக்காக நீங்கள் உதவுனா உங்கள் லைஃப்பில் அதிர்ஷ்டம் பெருகும். இது வந்து காமன் பரிகாரம். ஏன்னா காலபுருஷத்துக்கு 9ஆம் பாவம் தனுஷாக வரனால இது ஒரு இயக்கிறதுக்கான ஒரு மெத்தட். இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அடுத்தது லக்னத்திற்கு 9ஆம் பாவம் உங்களுக்கு என்னவா வருதுன்னு பார்க்கணும். லக்னத்திற்கு 9ஆம் பாவம் என்ன ராசியாக வருதுன்னு பார்க்கணும். நீங்கள் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்திருக்கலாம். மேஷ லக்னத்தில் பிறக்கலாம், கடக லக்னத்தில் பிறக்கலாம், சிம்ம லக்னத்தில் பிறக்கலாம், கன்னி லக்னத்தில் பிறக்கலாம். இப்போ வந்து கன்னி லக்னத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 9ஆம் பாவம் என்னவா வரும்? ரிஷபமாக வரும். அப்போ இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிரதோஷம் காலத்தில் பிரதோஷ காலத்தில் சிவன் கோயிலில் அன்னதானம் செய்ய வேண்டும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ அப்போ ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் இந்த மாதிரி பரிகாரம் இருக்குது. ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் 9ஆம் பாவம் என்ன ராசியாக வருதோ அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி சிறப்பு பரிகாரம் இருக்குது. அதை நான் வந்து அந்த இலவச வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஓகே, இது வந்து ஒரு லாஜிக். அதுக்கப்புறம் இந்த ராசியை அடிப்படையாக வச்சு எடுக்கிற மாதிரி லக்னத்திற்கு 9ஆம் பாவம் ராசியாக வந்தால் அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிட்டோமா. அதுக்கப்புறம் லக்னத்துக்கு 9ஆம் பாவம் அதிபதி ஒரு கிரகமாக வருவார். 9ஆம் பாவ அதிபதி வந்து ஒரு கிரகமாக வருவார். அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு பரிகாரம் பண்ணணும். ஸோ இப்போ லக்னத்திற்கு 9ஆம் பாவம் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து தனுஷ் லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா 9ஆம் பாவ அதிபதி யார் வருவா? என்ன கிரகமாக வரும்? தனுஷ் லக்னத்துக்கு சூரியன் வரும். அப்போ இதுக்கு பரிகாரமாக நம்ம என்ன செய்யணும்?
தனுசு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி வந்து சூரியனாக வரார். அப்போ இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரியன் அப்படிங்கிறது வந்து தானியத்தில் கோதுமையை குறிக்கும். அப்போ ரெகுலராக என்ன பண்ணணும்? கோதுமை தானம் செய்யவும். அப்போ 9ஆம் அதிபதி என்ன ராசியாக வருதோ அதுக்கு சிறப்பு பரிகாரம். 9ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு என்ன கிரகமாக வருதோ அதுக்கான தானிய பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம செய்யணும். ஓகே, அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி என்ன கிரகமோ அதுக்கு நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு வந்து நட்சத்திரங்கள் இருக்கா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 9ஆம் அதிபதி வந்து 9ஆம் பாவம் என்னவா வருதோ அந்த 9ஆம் பாவத்துக்கு வந்து 3 நட்சத்திரங்கள் வரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 9ஆம் பாவம் ஒருத்தங்களுக்கு இப்போ விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா விருச்சக லக்னத்துக்கு 9ஆம் பாவம் என்னவா வரும்? கடகமாக வரும். ஸோ இந்த கடக ராசிக்குள்ளே நடு நட்சத்திரம் ஒன்று இருக்கும். என்ன வரும்? பூசம். அப்போ அந்த பூசத்தோட உணவை தானம் செய்ய வேணும். பூசம்னா வந்து சாம்பார் சாதம். உங்களுடைய 9ஆம் பாவம் என்னவா வருதோ அந்த 9ஆம் பாவத்தோட நடு நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்தை உணவை தானம் செய்யணும். அது செஞ்சாலும் இவங்களுக்கு பாக்கியம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இது ஒரு பரிகாரம். புரியுதுங்களா? ரைட். இது வந்து உங்களுடைய ஜாதக காலபுருஷ தத்துவத்தையும் உங்களுடைய லக்னத்திற்கு டைரெக்டாக 9ஆம் பாவம் என்ன ராசியாக வருது, என்ன கிரகமாக வருது, அந்த ராசியில் என்ன நடுநட்சத்திரம் வருது, இப்படி ராசி கிரகம் நட்சத்திரம் இது மூணையும் பேஸ் பண்ணி நம்ம பரிகாரம் எடுக்கிறோம். இது ஒரு மாடல். இப்படி நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்னென்ன மெத்தட்ஸ்லாம் நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதே விஷயத்தை கிரகம், அதுக்கப்புறம் ராசி, நட்சத்திரம், இதே விஷயத்தை வந்து நீங்கள் உங்களோட ஒவ்வொரு காரியத்துக்கும் எடுக்கலாம். உங்களோட ஒவ்வொரு காரியத்துக்கும் எடுக்கலாம். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து வருமானம் நல்லா வரணும், வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம் நல்லா வரணும்னா 2ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவத்தை இயக்கணும்.
இரண்டாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம். அப்போ அது என்னவா வரும்? 10ஆம் பாவமாக வரும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து வருமானம் நல்லா வரணும், யாருக்கெல்லாம் வந்து வருமானம் நல்லா வரணும், வருமானம் ரீதியாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெருகணும் அப்படின்னா 10ஆம் பாவத்தை நீங்கள் இயக்கணும். அந்த 10ஆம் பாவத்தை இயக்குனா தான் வருமானம் சார்ந்த விஷயத்தை அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதுக்கு 10ஆம் பாவ ராசி என்ன, 10ஆம் பாவ அதிபதி என்ன, 10ஆம் பாவத்தில் நடுநட்சத்திரம் என்ன, இந்த மூன்று வகையில் நீங்கள் இதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ அதிர்ஷ்டம்னாலே அந்த விஷயம் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் தொடர்ச்சியாக கிடைக்கிறது, சீக்கிரமாக கிடைக்கிறது, அதுக்கு வந்து இயக்கணும். ஸோ ஒருத்தங்களுக்கு வந்து உத்தியோகம் வேணும். உத்தியோகங்கிறது என்னது? 6ஆம் பாவம். அப்போ அந்த 6ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம் என்னன்னு பார்க்கணும். 6ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம் என்னவா வரும்? 2ஆம் பாவம். 6ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் 2ஆம் பாவம். அப்போ 2ஆம் பாவத்தை வந்து நீங்கள் இயக்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். ஓகே, அடுத்து வந்து ஒருத்தங்களுக்கு பணம் சேமிக்கணும், லாபம் நிறையா கிடைக்கணும். பணம் சேமிக்கணும், லாபம் நிறையா கிடைக்கணும்னா லாபம்னா 11ஆம் பாவம். அப்போ 11ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம். 11ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம் அப்படின்னா அது 7ஆம் பாவமாக வரும். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தாலும் உங்களுடைய லாபம் நல்ல விதமாக கிடைக்கணும், அதுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா 11ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவத்தை இயக்கணும். அது 7ஆம் பாவமாக வரும். அப்போ 7ஆம் பாவத்தோட ராசி யார், கிரகம் யார், நடு நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் என்ன பாவமோ அதுக்கு 9ஆம் பாவத்தை நீங்கள் இயக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கணும்னா 9ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம். ஒருத்தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா 5ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம். ஒருத்தங்களுக்கு வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்போ 4ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம். வீடு, நிலம், கார். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. இப்படி வாங்கும்போது என்ன பண்ணணும்? அதுக்கு பரிகாரமாக 4ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவத்தை இயக்கணும். 4ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம். ஸோ 4ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் என்ன வரும்னா 12ஆம் பாவமாக வரும்.
12ஆம் பாவ அதிபதி என்ன கிரகமாக வராரு, என்ன ராசியாக வருது, அதில் என்ன நடுநட்சத்திரம் இருக்குன்னு பார்த்து இயக்குனா வீடு, நிலம், கார் ரொம்ப நாள் வாங்க முடியல, அதுக்கு அதிர்ஷ்டமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ இப்படி நாம் இந்த விஷயத்தை எடுக்கலாம். சரிங்களா? அப்புறம் 9ஆம் பாவத்தை காலபுருஷ தத்துவப்படி எப்படி இயக்கிறது, உங்கள் லக்னப்படி எப்படி இயக்கிறது, உங்களோட வாழ்க்கையோட ஒவ்வொரு பர்பஸ்க்கும் உங்களுடைய லக்னத்துலேருந்து அந்த பாவம் என்னவோ அதுக்கு அதிர்ஷ்ட பாவத்தை எப்படி இயக்குதுங்கிறத கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஓவராலாகவே ஜாதகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த 9ஆம் பாவத்தை எப்படி இயக்கணும்னு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து முழுவதும் இலவசமாக வகுப்பு 3 மணி நேரம் நடக்க போகுது. சரிங்களா? 3 மணி நேரம் நடக்கக்கூடிய வகுப்பு. இந்த வகுப்பு வந்து ஜூன் 7ஆம் தேதி நடக்குது, சனிக்கிழமை 10 AM 1 PM வரைக்கும் நடக்கும். சரிங்களா? இதில் முதல்ல ஜாயின் பண்ணுற 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. ஸோ இந்த ஆடை பார்த்தோன்னே யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த இலவச வகுப்புக்கான லிங்க் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அற்புதமான தலைப்புகளில் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே நான் நிறைய வகுப்புகள் இலவச வகுப்பாகவே எடுத்திருக்கேன். இலவச வகுப்பே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வகுப்பு மேலே எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் அருமையாக கற்றுக்கிறதுக்காக தான் இதை நல்ல நோக்கத்தில் எடுத்துகிட்டு இருக்கேன். தெளிவாக கற்றுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை எப்படி இயக்கணும், அதிர்ஷ்டமே இல்லாதவங்க இந்த வகுப்பை வந்து தவறாமல் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் எல்லாரையும் இந்த இலவச வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.